எந்த ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கும் நாங்கள் ஒப்புக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஈரானுடைய புதிய அரசாங்கத்தின் புதிய வெளிவிவகார அமைச்சராக தேர்வு செய்யப்பட்டு பாராளுமன்றத்தின் அங்கீகாரத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அப்பாஸ் அராச்சி அவர்கள் கத்தாருடைய வெளிவிவகார அமைச்சரிடத்தில் நேரடியாக சொல்லியிருக்கிறார், காசாவில் எங்கும் இஸ்ரேலுடைய ராணுவம் இருக்கக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. இந்த தங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பகுதிகளாக இஸ்ரேல் சொல்லக்கூடிய பகுதிகளை எப்படி அபிஷியலாக லெபனானோடு இணைத்துக் கொள்வது? அக்ஸாவுக்குள்ள நுழையிறாங்க, அக்ஸாவை சேதப்படுத்துறாங்க, அக்ஸாவை அவமானப்படுத்துறாங்க, அக்ஸாவுக்கு இழுக்கை உண்டாக்கும் விதமான பல காரியங்களில் இவர்கள் ஜியோனிஸ்டுகள் நடந்து வருகிற அதே நேரம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று இருபத்தி ஐந்தாவது நாளாக கிட்டத்தட்ட பத்து மாதங்களும் இருபத்தி ஐந்து நாட்களுமாக நடந்து வரக்கூடிய காசா மீதான இஸ்ரேலிய இன அழிப்பு யுத்தம் தொடர்பான இன்றைய நிகழ்வுகள் என்ன என்பதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நிகழ்வுகளை பொறுத்தவரையில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் மிக முக்கியமான முதன்மையான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஹமாஸ் எடுக்கிற, ஹமாஸ் முடிவு செய்கிற எந்த ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கும் நாங்கள் ஒப்புக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஹமாஸின் முடிவுதான் இறுதியான முடிவு என்று இன்றைக்கு ஈரானுடைய புதிய அரசாங்கத்தின் புதிய வெளிவிவகார அமைச்சராக தேர்வு செய்யப்பட்டு பாராளுமன்றத்தின் அங்கீகாரத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அப்பாஸ் அராச்சி அவர்கள் கத்தாருடைய வெளிவிவகார அமைச்சரிடத்தில் நேரடியாக சொல்லியிருக்கிறார். இதே நேரத்தில் காசாவிலே ஒரு நிரந்தர யுத்த நிறுத்தம் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் அவ்வப்போது நடைபெற்று வந்தாலும் மீண்டும் கெய்ரோவில் நடைபெற்று வரக்கூடிய பேச்சுவார்த்தைகளை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் ஹமாஸ் அதிலே நேரடியாக பங்கேற்கவில்லை என்கிற காரணத்தினால் அந்த பேச்சுவார்த்தைகள் இடைநடுவில் நின்று கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னா, ஏன் ஹமாஸ் இந்த முறை பேச்சுவார்த்தைக்கு போகாமல் இருக்கிறார்கள் என்பதற்கு வளமையாக சொல்லப்பட்டு வருகிற ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்பட வேண்டும், அதற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நெட்சாரிம் காரிடோர் என்கிற வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரிக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து மொத்தமாக இஸ்ரேல் எக்காலத்திலும் இருக்காத வகையில் வெளியேற வேண்டும். அதே போன்று அடுத்ததாக எகிப்து காசா எல்லையாக இருக்கக்கூடிய பிலடெல்பி காரிடோர் பகுதிகளில் இருந்தும் இஸ்ரேலிய ராணுவம் மொத்தமாக வெளியேற வேண்டும். மொத்தத்தில் காசாவில் எங்கும் இஸ்ரேலுடைய ராணுவம் இருக்கக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. எது எப்படி போனாலும் தற்போதைய பீஸ் டாக்ல அவர்கள் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கான இன்னும் ஒரு காரணமும் ஆய்வாளர்களால் சொல்லப்படுகிறது. குறிப்பாக அல் ஜசீராவினுடைய சர்வதேச அரசியலுக்கான விற்பனராக இருக்கக்கூடிய மர்வான் பிஷாரா அவர்கள் சொல்லுகிற நேரத்தில் மிக துல்லியமான ஒரு செய்தியை சொல்றாரு. என்னன்னு சொன்னா, இந்த ஓரை பொறுத்தவரையிலே ஒருபுறம் காசாவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் சுதந்திரத்திற்காக இஸ்ரேலுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களுடைய சுதந்திரத்திற்கு உறுதுணையாக மறுபுறமாக ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது பாரிய தாக்குதல்களை நடத்துகிறார்கள். செங்கடலை ஆண்டு கொண்டு செங்கடலில் வருகிற இஸ்ரேலுடைய கப்பல்களுக்கு எதிராக ஹூதிகளும் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் நேற்றைய தினம் முதல் ஹிஸ்புல்லாக்கள் பாரிய பதிலடி தாக்குதல்களையும் வழங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நிலையில ஹிஸ்புல்லாக்களோடு ஒன் டு ஒன் என்கிற நேருக்கு நேரான ஒரு யுத்தத்திற்கு இஸ்ரேல் வர வேண்டும் என்பதை ஹிஸ்புல்லாக்கள் விரும்புகிறார்கள். ஆனா நேற்றும் இஸ்ரேல் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க நேரடி யுத்தத்துக்கு ஹிஸ்புல்லாக்களோட வர தயாரில்லை, அப்படி ஒரு யுத்தத்தை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எதற்காக ஹிஸ்புல்லாக்கள் ஒரு நேருக்கு நேர் யுத்தத்தை விரும்புகிறார்கள் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. அது எதுக்காக அவங்க விரும்புறாங்கன்னா, ஒன்னு புரிஞ்சுக்கிறீங்க, தற்போதைய நிலையில நடந்து வரக்கூடிய முன்னூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள் ஆன இந்த தாக்குதல்கள்ல நார்த் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல் பகுதிகளில் குறிப்பாக கலீலி, அப்பர் கலீலி, கீசுபீம் உள்ளிட்ட பல நகரங்கள், பல மாவட்டங்கள், கிட்டத்தட்ட ஏழு மாவட்டங்கள் அடங்கிய மிக முக்கியமான பரந்துபட்ட ஒரு பகுதியை இதுவரைக்கும் ஹிஸ்புல்லாக்கள் அவர்களுடைய நேரடி கண்காணிப்பின் கீழ் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரடி கண்காணிப்புன்னா அந்த பகுதிகள் முழுவதும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்கள் மீது பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் எதை நம்பிக்கொண்டிருந்ததோ அந்த அயன் டோம்கள் எல்லாம் அவற்றினுடைய பேட்டரிகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதனாலதான் நேற்று முன்னூத்தி அறுபதுக்கு மேல அவங்க ஏவுகணைகளை ஏவியும் அதை அவங்களால தடுக்க முடியாமல் போனதுக்கான காரணங்களும் அதுவாகத்தான் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில இந்த தங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பகுதிகளாக இஸ்ரேல் சொல்லக்கூடிய பகுதிகளை எப்படி அபிஷியலாக லெபனானோடு இணைத்துக் கொள்வது? அதாவது இஸ்ரேல் என்றதே பாலஸ்தீனம் தான் என்கிறது நமக்கு தெரியும். பாலஸ்தீனத்தை அபகரித்து தான் இஸ்ரேலை உருவாக்கி இருக்கிறார்கள். உருவாக்கப்பட்ட அந்த நாட்டோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகள்ல ஆறு அரபு நாடுகள் ஒரு யுத்தத்தை செய்து படுதோல்வி அடைந்தது. அது எகிப்தில் இருந்த அன்றைய ஆட்சி ஆட்சியாளர்கள் காலவாரி விட்டாங்க. அதுல படுதோல்வி அடைய வேண்டி வந்தது. ஆறு நாடுகள், அரபு நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான யுத்தத்தில் களமிறங்கியது.
ஆறே நாளில் அவர்கள் தோல்வியடைந்து பின்வாங்கினார்கள். இதிலே சிரியாவிலே இருக்கக்கூடிய பல பகுதிகள், எகிப்தினுடைய பல பகுதிகள், அதே போன்று லெபனானுடைய பல பகுதிகள் என்று பல பகுதிகளையும் இஸ்ரேல் தங்களுடைய நாடு என்று அறிவித்துக் கொண்டது. அப்படி அறிவித்துக் கொண்ட லெபனான், சிரியா உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய கோலான் குன்றுகளை ஒட்டிய பகுதிகள் தான் இந்த நார்த் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல் என்று சொல்லப்படுகிறது. இந்த பகுதிகள் இந்த முன்னூத்தி இருபத்தி ஐந்து நாள் யுத்தத்தில் இஸ்ரேலால் கைவிடப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிகளை ஹிஸ்புல்லாக்கள் தங்களுடைய கண்காணிப்பின் கீழ் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உள்ள இஸ்ரேல் நுழைஞ்சாலே அதுக்கு தாறுமாறான அடி விழுந்துகிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது இதை எப்படி லெபனானோடு அபிஷியலாக இது நாங்கள் இழந்த பகுதிகளை நாங்கள் மீட்டுக் கொண்டோம், இது எங்க நாடு என்று இப்பொழுது எப்படி இணைத்துக் கொள்வது என்பதை பொறுத்தவரையில் அப்படி இணைக்க வேண்டும் என்றால் காசா ஹமாஸ் இயக்கத்தோடு எப்படி இஸ்ரேல் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை பீஸ் டாக் பண்றாங்களோ அது மாதிரி ஹிஸ்புல்லாக்களோடும் பண்ண வேண்டும். அப்படி ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்கன்னு சொன்னா தான் நாங்க இந்த பகுதியை வச்சுக்கிற போறோம், நீங்க இந்த பகுதி வரைக்கும் தான் நிக்கணும் என்று எல்லையை விரிவுபடுத்த முடியும். ஐநா இதற்குள் அப்படி என்றால் தான் தலையிடுகிற ஒரு நிர்பந்தம் ஏற்படும். ஆனால் இதெல்லாம் நடக்கணுமாக இருந்தா ஒன் to ஒன் வார் நடக்கணும். அப்படி ஹிஸ்புல்லாக்களோட இஸ்ரேல் நேரடி ஒரு யுத்தம், இப்ப நடக்கிற யுத்தம்னா நாங்க பாதுகாப்புக்கு தாக்குகிறோம் என்று தான் சொல்லுகிறார்கள். நேரடி ஒரு யுத்தம் என்று இஸ்ரேல் அறிவிப்பாங்களாக இருந்தால் நேரடி யுத்தம் எப்ப நிற்கும்னா ஒரு பேச்சுவார்த்தையினூடாகத்தான் நிறுத்த முடியும். அந்த பேச்சுவார்த்தை மேசைக்கு நேரடியாக ஹிஸ்புல்லாக்களோடு இஸ்ரேலை கொண்டு வருவதற்காகத்தான் ஹிஸ்புல்லாக்கள் நேரடி யுத்தத்திற்கு வாருங்கள் என்று தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் அந்த சக்சஸும் கிடைக்க வேண்டும் என்பதும் இந்த பேச்சுவார்த்தையினுடைய சில தாமதங்கள் பின்னடைவுகளுக்கு காரணமாக இருக்கிறது என்கிற செய்திகளை மர்வான் பிஷாரா உள்ளிட்டவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதையும் நாம் பார்க்க முடியும். எனவே இன்றைக்கு என்னவெல்லாம் ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல்கள் நடந்திருக்கிறது என்பதை பின்னால் பார்க்க இருக்கிற அதே நேரம் இதுதான் தற்போதைய பீஸ் டோக்கினுடைய நிலை என்பதை நாம் துல்லியமாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு மிக முக்கியமான இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், இஸ்ரேலிய அரசாங்கத்தின் முன்னாள் செய்தி தொடர்பாளர், ஊடக பேச்சாளர் ஒரு முக்கியமான பாராட்டை தெரிவித்திருக்கிறார். அது என்ன பாராட்டு, யாருக்காக சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னா, சவுதி அரேபியாவினுடைய தொலைக்காட்சி அல் அரபியாவுக்கு அவர் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். எதற்காக பாராட்டி இருக்கிறார் என்று சொன்னால், இஸ்ரேலுடைய தொலைக்காட்சிகள் கூட எங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட்டிவாக இருப்பதில்லை, அவ்வளவு சப்போர்ட்டிவாக அவ்வளவு நெருக்கமாக எங்களுக்கு சாதகமான செய்திகளை அல் அரபியா சொல்லிக் கொண்டிருக்கிறது என்று இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த செய்திகளை இன்றைக்கு குறிப்பாக காசா நவ் செய்தி சேனலும் இன்றைக்கு அந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தொலைக்காட்சியில, இஸ்ரேலுடைய தொலைக்காட்சியில போன செய்தியை தான் காசா நவ் இன்றைக்கு, காசல் ஆன் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சி நம்ம பார்க்க முடியும். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக இந்த சவுதி அரேபியாவினுடைய தொலைக்காட்சி காசாவுக்குள் செய்தி சேகரிக்க கூடாது என்கிற தடையையும் காசாவினுடைய அரசாங்கம் விடுத்திருக்கிறது என்கிற செய்திகளையும் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்படியான நிலையில தான் இன்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் இருக்கிறது. அது என்ன முக்கியமான சம்பவம் என்று சொன்னால், இன்றைக்கு அல் அக்ஸா மசூதிக்குள், அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள் நுழைந்து மீண்டும் அட்டகாசத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலியர்கள், குறிப்பாக ஜியோனிஸ்டுகள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக போலீஸ் பாதுகாப்போடு அவர்கள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனிதத்தலமாக இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா மீது தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக வஃபா நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு செய்தி சொல்லி இருக்கிறார்கள். யூத மதத்தினுடைய சட்டத்தின் பிரகாரமே இந்த வளாகத்திற்குள், இது புனிதமான வளாகம் என்பதால் இதற்குள் யூதர்கள் நுழையக்கூடாது என்கிற தடை இருந்தும் அதை மீறி அவர்கள் நுழைந்திருப்பது மட்டுமல்லாமல் அக்டோபர் ஏழாம் தேதி கடந்த வருடம் ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதிலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையின் போதும் தொழுகைக்காக நுழைகிற பாலஸ்தீன மக்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இப்படியான நேரத்தில் தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் யூதர்கள் நுழையலாம், நாங்கள் நுழைவோம், மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் எங்களுடைய ஜெப ஆலயம் ஒன்றை நாங்கள் நிறுவுவோம் என்று சொல்லி இன்றைக்கு பென்கிவிர், அதாவது இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மந்திரியும் இன்றைக்கு இப்படி ஒரு சர்ச்சையான பேச்சை பேசியிருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அக்ஸாவுக்குள்ள நுழையிறாங்க, அக்ஸாவை சேதப்படுத்துறாங்க, அக்ஸாவை அவமானப்படுத்துறாங்க, அக்ஸாவுக்கு இழுக்கை உண்டாக்கும் விதமான பல காரியங்களில் இவர்கள் ஜியோனிஸ்டுகள் நடந்து வருகிற அதே நேரம் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளேயே எங்களுக்கான ஒரு ஜெப ஆலயத்தை நாங்கள் கட்டுவோம் என்று சொல்லி இன்றைக்கு பென்கிவிர் சொல்லி இருக்கிறார். கடுமையான எச்சரிக்கையை இன்றைக்கு ஹமாஸ் விடுத்திருக்கிறது. வாயை கட்டுப்படுத்த வேண்டும், எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று ஹமாஸ் சொல்லி இருக்கிற அதே நேரம் ரெட் லைனை நீங்க தாண்டி கொண்டிருக்கிறீங்க என்று இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களும் இவர்களுக்கு எதிராக பேசி இருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருமே அங்கு போராடக்கூடியவர்கள், அந்த அடிப்படையில் அவங்க கண்டிக்கிறாங்க. அதே நேரத்தில் அரபு நாடுகள் வழமை போன்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள், இவர் இப்படி பேசி இருக்க கூடாது என்று சொல்லி. இதுதான் அரபு நாடுகளுடைய லட்சணமாக இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் கடுமையான தாக்குதல்களை காசாவிலே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பின்னால் பார்க்கிற காட்சிகளை நீங்கள் கவனிக்க முடியும். இன்றைக்கு காசாவிலே இருந்து ராக்கெட் தாக்குதல்களை ரிஷான் லெசியன் என்கிற டெல் அவிவினுடைய ஒரு பகுதிக்கு பாரிய ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக எம் நைன்டி என்கிற வகையான ஏவுகணை தாக்குதல் தான் நடத்தப்பட்டிருக்கிறது. பாரிய ஏவுகணை தாக்குதல் தொண்ணூறு கிலோமீட்டர்களுக்கும் அதிகமாக சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணை இன்றைக்கு இஸ்ரேலுடைய டெல் அவிவ் தலைநகரத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய ரிஷான் லெரியன் என்கிற நகரத்தில் தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இதுல என்ன கவனிக்கணும்னா, இன்றைக்கு இந்த தாக்குதல் பாரிய அளவில் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய ஊடகங்கள் குறித்த ஏவுகணை ரிஷான் லெசியன் என்கிற நகரத்தினுடைய ஒரு வெளிப்புற பகுதியில் தான் விழுந்தது, அதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு ஏழுக்கு மேற்பட்ட இந்த எம் நைன்டி வகையான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அவை யாருக்கும் எந்த தாக்குதலையும் உண்டாக்கவில்லை. ஒரு திறந்த வெளியில் ஒரு கிரவுண்ட்ல தான் விழுந்துச்சு என்றுதான் அவர்களுடைய ஊடகங்கள் சொல்கிறது. இதுல பாயிண்ட் அது கிடையாது. கிரவுண்ட்ல விழுந்துச்சா அங்க எஃபெக்ட் ஆகிச்சா இல்லையாங்கிறது ரெண்டாவது வச்சுக்கிறோம். முதலாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டா, டெல் அவிவ் வரைக்கும் இன்றைக்கும் பதினோராவது மாதமாகவும் கஸ்ஸாம் பிரிகேட் தொண்ணூறு கிலோமீட்டர்களை தாண்டி தாக்குதல் நடத்துகிற பலத்தோடு இருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விவகாரமாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஹான் யூனுசுக்கு மேற்கே இருக்கக்கூடிய அல் கராரா பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக நடத்திய தாக்குதல்களில் ஒரே நேரத்தில் ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிற அதே நேரம் இரண்டு மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு டேங்குள்ளையும் குறைந்தது ஐந்து பேர் என்று வைத்துக் கொண்டால் பத்து பேர் அதிலே கொல்லப்பட்டிருப்பார்கள். அதே நேரத்தில் இன்று முழுவதுமாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் காசாவில் இருக்கக்கூடிய ஜாய் டவுன் பகுதிகளில் துல்லியமான பதுங்கி இருந்த தாக்குதல்கள் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இதிலே கஸ்ஸாம் முஜாஹிதீன்களுடைய படைப்பிரிவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக அவர்களே தயாரித்த கன்னி வெடிகளை கொண்டு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஒரு படைப்பிரிவே அம்பூஷ் செய்யப்பட்டிருக்கிறது, அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே அஞ்சு பேர் இப்போ ஒரு படைப்பிரிவு அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதோடு சேர்த்து இரண்டு மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதையும் சேர்த்து டாலல் ஹவா பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக கல்லூரிக்கு அருகாமையில் இன்றைக்கு ஸ்னைப்பர் அட்டாக் செய்திருக்கிறார்கள். அதனுடைய வீடியோக்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். எல்லா வீடியோக்களையும் பார்க்க முடியலனாலும் ஒரு சில வீடியோக்களை நாம் பார்க்க முடியும். கடைசியாக பார்க்க இருக்கிறோம். மொத்தமாக இன்றைய தினம் இருபத்தி எட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்கு ஆதரவாக காசாவுக்கு எதிராக அப்பாவிகளுக்கு எதிராக அதிகமான ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு வழங்கிக் கொண்டிருப்பது அமெரிக்கா என்பது நமக்கு தெரியும். அக்டோபர் ஏழாம் தேதி முதல் இஸ்ரேலுக்கு இதுவரைக்கும் அவர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆயுதங்களை வழங்கி இருக்கிறார்கள். அதனுடைய ஐநூறாவது ராணுவ விநியோக விமானம் இன்றைக்கு டெல் அவிவுக்கு வந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதையும் நீங்க காசல் ஆன் செய்தி சேனல் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக அல் ஜசீராவும் இதை சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஆயிரக்கணக்கான ஆயுதங்களை வழங்கி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் ஐநூறு விமானங்களில் தேவையான ஆயுதங்களை அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். நூற்றி ஏழு கப்பல்கள் வழியாக அவர்கள் ஆயுதங்களை வழங்கி இருக்கிறார்கள். ஐம்பதாயிரம் டன் ராணுவ உபகரணங்கள் மொத்தமாக இஸ்ரேலுக்கு இந்த முன்னூற்றி இருபத்தி ஐந்து நாட்களுக்குள்ளாக வழங்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இவ்வளவு அநியாயத்திற்கும் மொத்த முழு காரணமே அமெரிக்கா தான் என்கிற புரிஞ்சுக்கிறங்க. இஸ்ரேலை பொறுத்தவரை அவன் ஒரு பேட்ட ரவுடி, அவன் ஒரு ஒரு இஸ்ரேலுடைய அடிமை சாசனமாக அமெரிக்கா காரன் இவன் வச்சிருக்கிறான். அவனுக்கு சேவகம் செய்யறதுக்கு இவன் இருக்கிறான். அமெரிக்கா தான் ஆயுதத்தை முழுவதும் கொடுப்பான். இவன் என்ன பண்ணுவான்னா ஒரு பேட்டை ரவுடி மாதிரி இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிறது உலகமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விவகாரமாக இருக்கிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், ஹூதிகள் ஒரு பாரிய எண்ணெய் டேங்கர் மேல அட்டாக் செய்திருந்தார்கள். இந்த ஹூதிகளுடைய எண்ணெய் டேங்கர் அந்த கப்பல் மீதான தாக்குதலுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு புலம்பி இருக்கிறது அமெரிக்கா என்கிற நிலையில் அந்த கப்பலுக்குள் ஒன்றரை லட்சம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டன் அளவுக்குண்டான எரிபொருட்கள் பெட்ரோல் டீசல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. மொத்தமுமே கடலில் கவிழ்ந்து கொண்டிருக்கிறது, கப்பல் மூழ்கி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போதுதான் இஸ்ரேலிய உளவு பார்க்கும் உபகரணங்கள் மீது ஆளில்லா விமான தாக்குதல்களை ஹிஸ்புல்லா பாரிய அளவில் நடத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நமக்கெல்லாம் தெரியும், ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு பேசியிருந்தார். பேசியதில் பல விவகாரங்களை சொல்லியிருக்கிற அவர் இன்றைக்கு இஸ்ரேலிய நிலைகள் மீது பெரிய அளவிலான ராக்கெட் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களையும் இன்றைக்கும் நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய தளபதியாக இருந்த ஃபுவாத் ஷுக்கூர் என்கிறவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அதாவது இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்ட அதே டேட்ல தான் இவரையும் இஸ்ரேல் கொன்றது. இதற்கான பழி தீர்ப்பாகத்தான் அவர்கள் இதை செய்து கொண்டிருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளையும் அதே போன்று ட்ரோன்களையும் ஏவி இருப்பதாகவும் நேற்று ஏவிய ஏவுகணைகளில் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலும் நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாகவே பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இதுவரைக்கும் இஸ்ரேல் தடுத்ததாக எந்த செய்திகளும் வரவில்லை. நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தின நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் அனுப்பியிருந்தாங்க. அதையெல்லாம் நாங்கள் தடுத்தம் தடுத்தம் என்று இஸ்ரேல் சொல்லி இருந்தாலும் ஏழு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அடித்த தாக்கி இருந்தார்கள். அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேலால் தடுக்க முடியாமல் போனது. அதே போன்றுதான் இன்றைக்கு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களையும் ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். பொதுவாகவே ஒரு அரசாங்கம் அல்லாத ஆயுத குழுவாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவிடத்தில் பேலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பது எல்லாம் கற்பனைக்கு கூட எட்ட முடியாத விஷயங்கள். ஒரு அரசாங்கங்கள்ட்ட கூட கிடையாது. பல நாட்டுகளுடைய அரசாங்கங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள்ட்ட கூட இந்த பேலிஸ்டிக் ஏவுகணை இருப்பதில்லை. ஆனால் இவர்களிடத்தில் இருக்கிறது என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விவகாரமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைய தினம் ராம்யா என்கிற இஸ்ரேலுடைய தளத்தின் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற நிலையில தான் நேற்றைய தினம் பேசிய ஹசன் நஸ்ருல்லா மிக முக்கியமான செய்திகளை சொல்லியிருந்தார். அதாவது நீங்கள் ரெட் லைனை தாண்டிட்டீங்க, சிகப்பு கோட்டை தாண்டிட்டீங்க, அதனால் உங்கள் மீது தொடர்ந்து நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ந்து பேசும்போது என்ன சொன்னார் என்று சொன்னால், எதிர்காலத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக இன்னும் அதிகமான பதிலடி தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்துவார்கள் என்று சொன்னது மட்டுமல்லாமல் இதற்கு அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெயர் அர்பஈன் ஆபரேஷன் என்றுதான் பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த பெயர்ல தான் இந்த அட்டாக் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தாக்குதல்கள் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய முழு முதல் இலக்கே என்னன்னு கேட்டா உங்களுடைய ராணுவ தளங்களையும் ராணுவ பலத்தையும் இல்லாமல் ஆக்குவதுதான். அதை நோக்கித்தான் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், பொதுமக்களை நோக்கி நாங்கள் தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று சொல்லியிருக்கக்கூடியவர் நேற்றைய தினம் நடத்திய தாக்குதல்கள்ல டெல் அவிவுக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கிளிலோட் என்கிற ராணுவ தளத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்கிறார். இந்த கிளிலோட் என்கிற தளம் என்ன தளம் என்று சொன்னால் இஸ்ரேலுடைய உளவு பிரிவாக இருக்கக்கூடிய மொசாதுடையவும் இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கக்கூடிய ஷின்பத்தினுடையவும் யூனிட் எண்பத்தி ரெண்டு டபுள் ஜீரோ எட்டாயிரத்தி இருநூறு என்று சொல்லக்கூடிய தளம் தான் இந்த தளம். இந்த தளத்தின் மீதே நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம். எனவே உங்க லட்சணம் உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கிறார் ராஜா என்று சொல்லி எந்த இடத்துக்கு கரெக்டா அட்டாக் பண்ணினோம் என்கிற செய்திகளையும் அவர் சொல்லியிருக்கிறார். நேற்றைய தினம் பதினோரு ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருந்தார்கள். மொசாதுடைய தலைமையகத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருந்தார்கள். அந்த தலைமையகம் தான் டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய கிளிலோட் என்கிற இடம். இந்த இடத்தில் தான் மொசாதுடைய தலைமையகம் இருக்கிறது, ஷின்பத்துடைய தலைமையகம் இருக்கிறது. அதன் மீதே நேற்று ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறார்கள். நீங்கள் அத்தனை உங்களுக்கு ஏற்படுகிற பலவீனங்களையும் ஏற்படுகிற தாக்குதல்களையும் நீங்கள் மறைத்தாலும் எங்களுடைய எந்த ஏவுகணையும் உங்களால் தடுக்க முடியாமல் போய்விட்டது என்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார் ஹசன் நஸ்ருல்லா. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இவ்வளவு ஏவுகணை அட்டாக்ல எதையும் இஸ்ரேலால் தடுக்க முடியாம போயிருக்குது. குறிப்பாக அவர்களுடைய பாதுகாப்பு தலைமையகத்தின் மீதே, மொசாதின் மீதே அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். எனவே இப்பொழுது மொசாது பெரிய ஐயாவா, பெரிய ஆளா அல்லது ஹிஸ்புல்லாக்களா என்பதை பலரும் புரிந்து கொண்டிருப்பார்கள். சும்மா இருந்த சுக்குரை கொண்டு இன்னைக்கு மொசாதுடைய தலைமையகத்தின் மீதே அடி வாங்கி கட்டி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஹசன் நஸ்ருல்லாவுடைய இந்த எச்சரிக்கைகளும் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஈரானும் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், நாங்கள் வாக்களித்த பிரகாரம் நாங்கள் ஏற்கனவே சொன்ன அடிப்படையில் கண்டிப்பாக குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட தேதியில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம், அதை மன்னிக்கவோ மறக்கவோ மாட்டோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள்.
அதே நேரத்தில் ஹசன் நஸ்ருல்லா சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், இந்த ஃபுவாத் ஷுக்கூர் அவர்கள் கொல்லப்பட்டு இத்தனை நாட்களுக்கு பிறகு ஏன் நாங்கள் தாக்குதல் நடத்தினோம்னு சொன்னா, ஏதாவது ஒரு யுத்த நிறுத்தம் காசாவில் ஏற்படும் என்று எதிர்பார்த்தோம். நாங்க அட்டாக் பண்றதுனால அந்த யுத்த நிறுத்தத்துக்கு பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்பதுதான் எங்களுடைய இலக்காக இருந்தது. எது எப்படி போனாலும் அந்த யுத்த நிறுத்தம் வரவில்லை. அவர்கள் மேலதிகமான அநியாயங்களை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். இதுதான் இன்றைக்கு காசாவிலும் காசாவை ஒட்டி நடந்திருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. இன்றைக்கு சராயா அல் குதுஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ இது. அதாவது இஸ்ரேலை நோக்கி கசாம் பிரிகேட் மட்டுமல்லாமல் சராயா அல் குதுஸ் பாரிய ஏவுகணை தாக்குதல், எம் நைன்டி வகையான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், இங்கே இருந்து தான் அந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. இந்த இடத்துல லாங் ஷாட்ல இருந்து அவங்க வீடியோ எடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல இருந்து அந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. எனவே இந்த லாங் ஷாட்ல கேமரா வச்சவருக்கு இங்க இருந்து தான் இந்த அட்டாக் நடக்கிறது என்பது அவர்களுக்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர்கள் கம்யூனிகேஷன் மிக துல்லியமாக இருக்கிறது. ஸ்னைப்பர் அட்டாக் நடைபெற்றிருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் மீது இன்றைக்கு துல்லியமான ஸ்னைப்பர் அட்டாக் செய்திருக்கிறார்கள். அதனூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் தான் இதிலே பதிவாகி இருக்கிறது. இதனுடைய முழுமையான வீடியோவை அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் சென்று நீங்கள் பார்க்க முடியும். இதிலே நம்ம முழுமையாக காட்ட முடியாது, அப்படி காட்டினால் அது நம்ம வீடியோக்கே சிக்கலாகும். அதே நேரத்தில் நேற்று இஸ்ரேலுக்கு எதிராக ஹெஸ்புல்லாக்கள் பதினோரு ராணுவ தளத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அந்த தளங்கள் என்ன என்பதை நேற்றும் காட்டியிருந்தோம். அந்த காட்சிகளை தான் நீங்கள் பின்னால் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய பிரதான எதிர்பார்ப்பு, கோரிக்கை, துஆ, பிரார்த்தனையாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்று ஜனநாயக ரீதியிலே குரல் எழுப்புங்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும், தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முக்கியமான செய்திகளோடு நாளைய அப்டேட்டுகளோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நம்முடைய செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக, உண்மை தகவல்களை அறிந்து கொள்வதற்காக இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் சேனலுடைய இந்த வீடியோவுக்கு கீழேயே நீங்க பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதிகளில் நம்முடைய டெலிகிராம் சேனலுடைய லிங்க் இருக்கும், வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க் இருக்கும். இணையாதவர்கள் அதில் இணைந்து கொண்டால் இந்த வீடியோக்கள் பதிவேற்றம் செய்தவுடன் உங்களுக்கு அதிலே போட்டுருவாங்க. அதிலிருந்து நீங்கள் உடனுக்குடனே பார்த்துக் கொள்ள முடியும். அதையும் கவனித்துக் கொள்ளுமாறு கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.